புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தின் 110ஆம் ஆண்டு பெருவிழா தேர் பவனி ஊர்வலத்தில் சென்ற ஏராளமான கிறிஸ்துவர்கள். வடசென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தின் 110ஆம் ஆண்டு பெருவிழாவானது நடைபெற்றது. ஆலயத்தின் பங்கு தந்தை கே அருள் ஜேசுதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பெருவிழாவில் ML Peter Gerald மற்றும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது ஆலயத்தின் பங்கு தந்தை அருள் ஜேசுதாஸ் அவர்கள் பிரார்த்தனை வழிபாடுகள் செய்தார். கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த பெருவிழாவில் முக்கிய நாளான ஆரோக்கிய மாதாவினை தேரில் வைத்து சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 10 கிலோமீட்டருக்கு மேலாக தேர்பவனி அழைத்து செல்லப்பட்டது. தெருக்களில் தேர்பவனி செல்லும் போது திருப்பலி பாடப்பட்டு அழைத்து செல்லப்பட்டது. இந்த தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி மற்ற மாற்று மதத்தினரும் கலந்து கொண்டு மாதாவின் புகழ்பெற்ற பாடல்களை பாடிக்கொண்டு தேர் பவனியுடன் சென்றனர்.
பழைய வண்ணாரப்பேட்டையில அமைந்திருக்கிற தூய ஆரோக்கியநாதர் ஆலயத்தினுடைய 110வது ஆண்டு பெருவிழாவினுடைய தேர்பவனி. இந்த புனித ஆரோக்கியநாதர் கொள்ளை நோயிலிருந்து விடுதலை தருகிறார். ஏராளமான நோயாளர்கள் இங்கு வந்து ஜெபிக்கிறார்கள், சுகம் பெறுகிறார்கள். இங்கு 1000த்திற்கு மேற்பட்ட இந்த பங்கினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். விமரிசையாக 9ஆம் தேதி கொடியேற்றி தொடங்கினோம். 17ஆம் தேதி இன்று தேர்பவனி, 18ஆம் தேதி கொடியிறக்கி அன்பின் விருந்தை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இப்பொழுது ஆரோக்கியநாதர், ஆரோக்கிய அன்னை, காவல் சமணசு என 3 தேர்கள் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவாக வீராசு பகுதி வழியாக சென்று அப்படியாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் சென்று வருகிறது. இந்த தேர்பவனியில் குறைந்தது 1000த்திற்கு மேற்பட்டோர் பங்கெடுக்கிறார்கள். அவர்கள் மீண்டுமாக ஆலயத்திற்கு வருகிற போது அவர்களுக்கு உணவெல்லாம் வழங்கி கோலாகலமாக கொண்டாடி நற்கருணை ஆராதனையோடு இந்த தேர்பவனியை நிறைவு செய்கிறோம். தந்தை ஞானப்பிரகாசியநாதருடைய கல்லறை 200 ஆண்டுகளுக்கு பழமையான கல்லறையாக இதோ ஆலயத்தின் பின்புறமாக அமைக்கப்பட்டு மணி மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது.